வீரர்கள் கவனம் கவனம் கவனம். இந்த கலை இல்லாட்டி என்னைக்கு வேணாலும் மாடு பிடிச்சுக்கலாம். உசுறுதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம் தான். பொறுமை ஆடிக்கணும்.
மாடுக்காரன கௌரவங்க டீம் கேப்டன் ரெடியா?
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குழு சார்பாக காஞ்சிபுரம் குழு மாவீரன் கார்த்தி என்கிற வெட்டு நினைவாக கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டு இருக்கின்றது.
அந்த காலையில் எதற்கையே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் அந்த வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா, கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குட்டியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பாருவா, கருமதிர நாயகனா ஐயா வந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கரிக்காக என பொருத்திருந்து பாருப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கருமை நிற நாயகங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டங்களுக்கு பெருமை சேர்த்திடமா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அரண்மனை சிறுவயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களை கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் வெட்டி உடைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க கட்டுடல் மேனியாக புகழ் நினைத்த வீரரை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தனது நாட்டிற்கு பெருமை பேரும் புகழை தட்டி செல்வேன் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றது.
தம்பி ஒன்னா நம்பர் வாடா, நம்பர் ஒன்றா.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வல்ல வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அரண்மனை சிறுவயலுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு 32 கிராமங்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பிள்ளையார் ஏந்தல் மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஐயனார் கோவில் சுரதி எடுப்பு விழாவிலே முன்னிட்ட ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குழு மாவீரன் கார்த்தி என்கிற வெட்டு நினைவாக கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடங்கிய தீர்வோம், வெற்றி பரிசை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அன்பரச நினைவு குழு விஸ்வா சஸ்மிதா நாச்சியார் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வடமாடு புகழ் அன்பரசன் நினைவு குழு விஸ்வா சுஸ்மிதா நாச்சியார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. பழங்குளம் மண்ணின் மைந்தர் சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். ஒப்பில்லா வண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான பிள்ளாரேந்தல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க வாப்பா டீமு நல்ல டீமு, மாடு நல்ல மாடு. எங்க வாப்பா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை,
அரண்மனை சிறுவயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் கரண் நினைவாக பிள்ளையார் ஏந்தல் மண்ணின் மைந்தன் மாவீரன் அன்பு தம்பி கரண் நினைவாக சுப வீரகுமார் பொய்யாத நல்லூர் சுப வீரகுமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி மாவீரன் கரண் நினைவாக பொய்யாத நல்லூர் மண்ணின் மைந்தர் சுப வீரகுமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. பிள்ளையார் என்ற மண்ணிற்கு உண்மையிலேயே பெயர் சேர்த்த மாடுபிடி வீரர் மாவீரன் கரண் அவர்கள் மாடு பிடித்து தன் உயிரை மாற்றிக் கொண்டார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த மாவீரன் கரண் நினைவாக பொய்யாத நல்லூர் சுப வீரகுமார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
நல்ல ஜோர கைதட்டு வாங்க. 5000 பேர் இருக்கு, கைதட்ட மாட்டேங்கிறீங்க.
எங்க எங்க டீமு நல்ல டீமு, மாடு நல்ல மாடு.
கைதட்டு.
எங்க பாப்பா?
அப்படியே
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த. ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? புண்ணிய பூமியான பிள்ளாரேந்தல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
அப்படி விழா கமிட்டி எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்க போகுது. மீடியா, போட்டோகிராஃபர், மீடியா, காவல்துறை, மருத்துவ குழு, 108 எல்லாருமே சாப்பிட்டுக்கங்க. அன்னதானத்துல அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. அங்க போய் சாப்பிட்டுக்கலாம். மீடியா மாத்தி மாத்தி இறங்கி சாப்பிட்டுக்கங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூமுக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அறிவும் சிலுசிலுக்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள். மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மருது பாண்டியர்கள் போல் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலி குத்தியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பாருவோம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. 5000 பேர் இங்கே ஒரு சவுண்ட் இல்ல, ஆத்தா சவுண்ட் ஒரு சீட்டியடிகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீவோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது தான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் அல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அரண்மனை சிறுவயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
தொடர் ஓட்டில் களம் காணக்கூடிய காலை பிள்ளாரேந்தல் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் மாவீரன் கரண் துணையோடு கருப்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பையூர் MMK நவனிக்குழு நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்க MMK நவனிக்குழு நண்பர்கள்
பையூர் NNK நபரி நண்பர்கள் தம்பி சுசீல டீமை கூட்டிட்டு வா உள்ள வந்து ரெடியா வந்துடுடா. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு, டைம் இல்ல. ரவுண்ட் அறிவிச்சாச்சு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பையூர் NNK நபரி நண்பர்கள் சுசீலே உள்ள வந்துருக்கா. ஆடியன்ஸ் ஜோரா கை தட்டலாம்.
10,000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க. 10,000 பேர் இருப்பீங்க. பெண்கள் குள்ளவை இட்டால் காலையும் சதுராடு, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். எங்க வாப்பா வெல்வது பெண்களின் குள்ளவை சத்தமா? இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் பிள்ளாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் MMK நவனி குழு நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கிறேன்.
தம்பி பையூர் ரெடி ஆகிட்டு உள்ள வந்துடுறா. ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு. 5 நிமிஷம் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பையூர் NNK நபரி நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நல்ல ஜோரா கைதட்டலாம். சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளையா.
இல்லை வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கடைசி 4 நிமிடம் எக்காரணம் கூட உட்கார்ந்து பிடிக்க கூடாது. கடைசி 4 நிமிடம் எக்காரணம் கூட உட்கார்ந்து பிடிக்க கூடாது. வீரர்கள் கவனம் கவனம் கவனம், விதிமுறைகளை பின்பற்றிக்கிறோம். கமிட்டிக்கு தொல்லை கொடுக்க கூடாது. சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலையில் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குழு மாவீரன் கார்த்திக் என்கிற வெட்டு நினைவாக கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் ஒன்றியார்.
அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நல்லா ஜோரா கை தட்டலாம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அசால்ட் காரி காலைக்கு பெருமை சேர்த்துட்டப்பா,
அரண்மனை சிறுவை எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்துட்டப்பா,
9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையா காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசினை விலை நாட்டிட கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்றார் அத்தனை புகைப்பட கலைஞர்களையும் அத்தனை மீடியா நண்பர்களையும் விழாக்களின் சார்பாக
காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அரண்மனை சிறுவரை சேர்ந்த புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தந்து வளம் வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டியை சேர்ந்த அசால்ட் காரி காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பந்தித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அரண்மனை சிறுவரை சேர்ந்த புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர் காலையா காலையிலா காலை கடைசி நிமிடம். தம்பி தூக்குங்க, தூக்குங்க, தூக்கியா இலியா புடிச்சு இலியா இலியா தம்பி சக்தி உட்காரு, சக்தி உட்காரா, சக்தி உட்காரு மேல.
விழா கமிட்டி பாத்துக்கலாம். சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருக்காதீங்க.
தம்பி சக்தி உட்காரியா?
மாடு எல்லாரும் நீங்க சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருங்க.
ஏய் தம்பி உட்காரக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி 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 யார் இறங்குறா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில்
கை தூக்கி இறங்கிக்க.
வேண்டடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை அருகாமையில் உள்ள கௌரிப்பேட்டை சேர்ந்த அசால்ட் காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மதுரை.